அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் அருளச் செய்த ஞானச்சேரி ஆறாவது பாடல். தீமைஎலாம் நன்மை என்ற திருவுள்ளம் கொண்டருளி சிறியனுக்கு அருளமுத தெளிவு அளித்த திறத்தை ஆமாய் தீர்ந்து இயற்கை இன்ப அனுபவமாய் அம்பலத்தில் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையோர் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளே பெருங்கருணை உடைய பெரும்பதியே நாம் மருவி இரவா நலம் பெறலாம் உலகீர். நல்ல ஒரு தருணம் இது வல்லே வன்மின் நீரே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் ஞானச்சேரி என்ற பாடல்ல பாடக்கூடிய ஆறாவது பாடல். மரமில்லா பெருவாழ்வை அனைவரும் அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த அற்புதமான பாசுரத்திற்கு பாடலுக்கு பேராசிரியர் வே. ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு தெளிவுரை. உலகியல் நெறியிலே உழன்று கொண்டு இருப்பவர்களே, யான் செய்த தீமைகள் எல்லாவற்றையும் நன்மைகளாக தம் திரு உள்ளத்தில் ஏற்று சிறியவனாகிய எனக்கு அருளமுதத்தின் தெளிந்த தெளிவை எல்லையில்லாமல் கொடுத்த வல்லபத்தை பசுத்துவம் நீக்கி இயற்கை இன்ப அனுபவமாய் ஆன்மாவில் நின்ற அதே தன்மையாய் அம்பலத்தில் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதியே, ஒப்பற்ற ஓம் என்ற பிரணவ வடிவுடையவர் தம்முடைய உள்ளகத்தே நிறைந்து விளங்கும் ஒப்பற்ற பொருளே பெருங்கருணை உடைய பெரும் தலைவனே. இவ்வாறு நால்வகை நிலைகளிலும் விளங்கும் இறைவனை நாம் கலந்து இரவாத மேன்மையை பெறலாம். இதுவே நல்ல ஒரு தருணம், நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று பேராசிரியர் ரத்தன சபாபதி வே. ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெளிவுரை. தீமைஎலாம் நன்மைஎன்று திருவுள்ளம் கொண்டு அருளி சிறியோனுக்கு அருளமுதம் தெளிவளித்த திறத்தை ஆமாய் தீர்த்து இயற்கை இன்ப அனுபவமாய் அம்பலத்தில் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி ஓர் ஓமயவான் வடிவுடைய உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளே பெருங்கருணை உடைய பெரும்பதியே நாம் மருவி இரவா நலம் பெறலாம் உலகீர். நல்ல ஒரு தருணம் இது வல்லே வன்மின் நீரே என்ற இந்த அற்புதமான ஞானச்சேரி ஆறாவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஆமயம் என்றால் ஆன்மாவின் இயற்கை தன்மையம். ஆன்மாவுக்கு இயற்கை தன்மை யாதெனில் நித்தியமானது என்றாலும் ஆணவமலை சகேதமாய் இருத்தலின் மேல் மாய கண்ம மலங்கள் சார்ந்து சார்ந்து புறத்தே பிறப்பு பிறப்புகள் ஒன்றின் பின் ஒன்றாய் வந்து கொண்டே இருப்பவனவாம். ஆதலின் இந்த ஆன்ம சுபாவத்தை முடிந்த நிலையாக கொள்வது இல்லையாம். இவ்வியற்கை நிலையை தீர்த்து இயற்கை இன்ப அனுபவமே அதற்கு உரிய கடவுள் சுபாவமாய் பெற்று நிலவ வேண்டி உள்ளதாம். இச்சுத்த நிலை வழங்கி ஆன்மாவை தன்னுடன் கொண்டு அம்பலத்தில் ஆடுகின்றார் நம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். இந்த உண்மை ஆண்டவரை ஓமய வான் வடிவுடையோர் உள்ளகத்தே நிறைந்து இலங்கு காண்பார்கள். அம் மா கருணை வள்ளல் ஜோதியை நாமும் கலந்து கொண்டு நலம் எல்லாம் பெறலாம். இச்சமயம் மிக பொருத்தமானதாக அமைந்துள்ளது. ஆதலின் வாருங்கள் நீவிரெல்லாம் என அழைப்பு விடுக்கிறார் நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமான் அவர்கள்.
அவர் எவ்வளவு பெரிய அனுபவ நிலையை பெற்று விளங்கியிருக்கின்றார். இருந்தும் தன் தற்போத சிறிதும் காட்டிக்கொள்ளாது தனக்கும் அப்பெரும் பதி தீமையெல்லாம் நன்மை என்ற திருவுள்ளம் கொண்டு அருளி அருள் அமுத தெளிவித்தார் என்று தெரிவிக்கின்றார். ஆகையால் எவ்வளவு கீழ்கடையான நிலையில் உழன்று கொண்டிருக்கின்ற நாம் எப்படியெல்லாம் வருந்தி உளமுருகி அப்பதியை வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி வேண்டிக் கொண்டால் அவசியம் கருணை பாலிப்பார். அவர் தனி பெரும் கருணை வள்ளலன்றோ. ஓ மயவான் வடிவு என்றது அருள் ஆகாச வண்ணமாகிய பிரணவ உண்மை ஒளி வடிவாம். அருள் பக்குவிகள் உள்ளம் இவ்வொளி வண்ணமயமாய் திகழ்வதாம். உள்ளத்தில் அது இருக்கின்றதா அல்லது உள்ளமே அதுவாகிவிட்டதா என பிரிதறியா கூடா வண்ணம் விளங்குவதாம். உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற விமலா என ஓதுகின்றார்கள் ஆன்றோர்கள். சமய சன்மார்க்கியினுடைய உள்ளத்தில் அவ் ஓம் ஒளியாயிருந்து அம்மார்கிகளுக்கு தேகம் இருக்கும் வரை விளங்கி கொண்டு இருந்தது. அவனே தன்னில் கர்கித்து கொண்டு மறைந்ததும், ஆனால் இப்போது அது ஓங்காரத்து உட்பொருளாகிய பேரருள் வண்ணமாய் விளங்கி நின்று அநேக நிறைவால் அவனது உடலை சுத்த சன்மார்க்க சுக உருவாய் ஆக்கி நிலை பெறச் செய்து விடுகின்றதாம். இதில் அவன் பதியோடு இருந்து கொண்டு அநேக வாழ்வை நடத்துகிறான். உண்மையிலே இருக்கின்ற அந்த அருட்பெரும் ஜோதி பதி ஒருவரே, அவரே நமது சிற்றம்பலத்தில் கண் எழுந்தருளி இருக்கிறார். இருந்து ஐந்தொழில் ஆட்டம் ஆடுகிறார். அவ்வாட்டத்தின் விளைவே அவரை சுற்றி உடல் உயிர் உடம்புகள் தோற்றியும் மறையும் செயலாகும். இதில் அவரும் அவரது அருள் நடனமே அல்லாது பிரிது ஒன்று இல்லையாம். அப்படியாம் நாம் நாம் என்று சொல்லிக் கொள்ளுகிறோமே, இது என்ன அல்லது யார் எங்கே உள்ளது? தேகப்பற்று காரணமாக எழுந்த உணர்வின் ரூபமே நாமாக உள்ளோம். உண்மையில் அத்தேகம் உணர்வும் ஆண்டவர் அருளின் கூறாம். இது இவ்வுடல் பற்று நீங்கிய விடத்தே உள்ளே இருந்து விளங்குவதாகும். அங்கே அருட்பெரும் ஜோதி பதி நமது உள்ளமாய் நாமாய் இருக்க காண்போம். தேக பற்று விடத்து அவ்வொளி உருவை மருவி அதுவாய் விளங்கி உள்ளதாம். இங்கனும் அருள்மயமாகி வாழ்வை நம் அருட்பெரும் ஜோதியார் அழைத்து கொண்டு உள்ளார். அருட்பெரும் ஜோதிபதியே அருள் பிரகாச வள்ளல் உருவானது அதுவும் அவரும் ஒன்றாகி இப்போது நாமாக ஒன்றியுள்ளார் என்பது உண்மை. சுத்த சன்மார்க்கத்தால் யாவரும் பெற்றுக்கொள்ள உள்ளது இந்த அருட்பெரும் ஜோதி இன்ப வடிவாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம்தான் இந்த ஞானச்சேரி ஆறாவது பாடல். இந்த ஆறாவது பாடலை யார் கேட்கிறார்களோ, யார் படிக்கிறார்களோ, மனமுருகி ஒன்று பாராயணம் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதமும் சந்தோஷமும் நிறைவான வாழ்க்கையும் அமையும் என்பது சத்தியம், சத்தியம், சத்தியம் என்று சொல்லி, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் ஒயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று திருமுறையில பரசிவ விளக்கம் மூன்றாவது பாடலை அடிக்கடி நினைச்சு கொள்ளுவோம். மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கிற ஜீவனை நம்ம கவனிக்கணும். அந்த ஜீவனை கவனித்தால்தான் நமக்கு கெதி மோட்சம் கிடைக்கும். அதைத்தான் வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதி என்று சொல்லக்கூடிய ஒரு மகா மந்திரத்தை நமக்குள்ளாக சொல்லி, இப்போ சொன்னோம் இல்லையா, ஆமயம் ஓமயம் வடிவன் அந்தெல்லாம் நம்ம இந்த ஞானச்சேரி ஆறாவது பாடலில் வள்ளல் பெருமான் சொல்கிறார். இதனுடைய ரகசியங்கள் விளக்கங்களை எல்லாம் நாம் அறிந்து கொண்டு உண்மையான மெய்ப்பொருளை அடைந்து மரணமில்லா பெருவாழ்வை ஒவ்வொருவரும் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஞானச்சேரியில 28 பாடல்களை ஆகமங்களுடைய வடிவாக தொகுத்து வழங்கி, இதை எந்த மக்கள் பாடுகிறார்களோ, எந்த மக்கள் கேட்கிறார்களோ, எந்த மக்கள் இதனுடைய விளக்கத்தை புரிந்து கொண்டு ஆனந்தம் அடைகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதம் கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வாழ்த்து அலையாக வான்காந்தத்தில் கலக்கவிட்டு உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.